நீதிமன்ற தாழ்வாரத்தில் ஒரு வாழ்க்கை பயணம். நீதிமன்ற தாழ்வாரத்தில் வீசிய குளிர்ந்த காற்று அவளது உள்ளத்தில் எரிந்த தீயை அணைக்க முடியவில்லை. அது டிசம்பர் மாதத்தின் குளிர் அல்ல, வாழ்க்கை உறைந்து போன ஒருத்தியின் ஆத்மாவின் மரத்துப் போன நிலையாக இருந்தது. பழைய கோப்புகளின் தூசியும் நிசப்தமும் நிறைந்த அந்த இடைகழியில் அவள் சுவரோரம் சாய்ந்து நின்றாள். உள்ளே மேலே சுழலும் மின்விசிறியின் இரைச்சலுக்கப்பால் நீதி வழங்கும் இருக்கையின் சத்தம் ஒலித்தது. விவாகரத்து அனுமதிக்கப்படுகிறது. நென் அமிர்தா மூச்சை பிடித்துக் கொண்டு நின்றாள். நீதிபதியின் உணர்ச்சியற்ற முகத்தையோ எதிரே வெற்றி களிப்பில் நிற்கும் கணவனின் உறவினர்களையோ அவள் பார்க்கவில்லை. அந்த இறுதி வார்த்தை அவளது நெஞ்சில் ஆழமாக தைத்தது. கடந்த ஐந்து வருட திருமண நாடகம் அந்த ஒற்றை வார்த்தையில் முடிவுக்கு வந்திருந்தது. என்னன் அவள் மெதுவாக வெளியே நடந்தாள். கால்கள் பாரமேறியது போல. படிகளில் இறங்கும்போது முன்னால் கணவனின் உறவினர்களின் வார்த்தைகள் விஷம் தோய்ந்த அம்புகளாக அவளை நோக்கி பாய்ந்தன. சமாதானம்! என் பிள்ளையின் வாழ்க்கையை கெடுக்க வந்த சனியனை ஒழித்தோம். இனியாவது அவனுக்கு ஒரு குழந்தையை பார்க்கலாமே. அதற்கு மத்தியில்தான் அந்த கூவல் எழுந்தது. முன்னாள் மாமியாரின் குரல், மலடி.
அமிர்தா ஒரு நிமிடம் நின்றாள். தலை சுழல்வது போலிருந்தது. அந்த ஒற்றை கூவலில் அவளது பெண்மை முழுவதும் எரிந்து போனது. கால்கள் தரையில் உறுதியாக நிற்கவில்லை. தோஷம் பிடித்தவள். என் பிள்ளையின் வாழ்க்கையை கெடுத்தாள். அவர்களின் குரல் அவளது காதுகளில் துளைத்தது. அவள் திரும்பி பார்க்கவில்லை. திரும்பி பார்க்கும் சக்தி அவளிடம் இருக்கவில்லை. கூட்டத்தின் நடுவே அவமானத்தின் ஆயிரம் ஊசிகள் குத்திய நிலையில் அவள் அந்த நீதிமன்ற படிகளில் இறங்கினாள். சட்டப்படி அவள் விடுதலையாகியிருந்தாளானால் சமூகம் அவளை ஒரு புதிய சிறைச்சாலைக்குள் தள்ளிவிட்டது. என் பூவத்தூச்சேரியிலிருந்து பாலைவனம் வரை என் பூவத்தூச்சேரிக்குச் செல்லும் பேருந்தின் சன்னல் கம்பியில் தலையைச் சாய்த்து அமர்ந்திருந்தபோது வெளியே தெரிந்த காட்சிகள் எதுவும் அவள் கண்ணில் படவில்லை. உள்ளே அந்த நீதிமன்ற அறையின் வார்த்தைகள் மட்டுமே. பேருந்தில் எதிரே இருந்த இருக்கையில் ஒரு இளம் பெண் தன் குழந்தைக்கு பாலூட்டுவதை அவள் கண்டாள். அவள் உடனே பார்வையை மாற்றினாள். நெஞ்சில் ஒரு பாரத்தை ஏற்றி வைத்தது போல என்னன் திடீரென ஒரு ஃபிளாஷ்பேக் போல அந்த மருத்துவரின் அறையின் மரத்துப்போன நிலை நினைவுக்கு வந்தது. இரண்டு வருடங்களுக்கு முன் மருந்தின் கடுமையான வாசனையுள்ள அறை. திருமணம் முடிந்து மூன்று ஆண்டுகள். தொடர்ச்சியான குத்தல்கள் வார்த்தைகள் முடிவில் கணவனுடன் மருத்துவமனைக்குச் சென்றாள். வெள்ளை கோட் அணிந்த மருத்துவரின் பரிவு நிறைந்த முகம். மன்னிக்கவும் அமிர்தா, அறிக்கைகளை நான் பலமுறை பார்த்தேன். ஒரு மருத்துவ அதிசயம் நிகழ்ந்தாலன்றி உங்களால் தாயாக முடியாது.
அந்த வார்த்தைகள் ஒரு பூகம்பம் போல அவளது வாழ்க்கையை தகர்த்தது. கணவனின் முகம் கல்லைப் போல மாறுவதையும் தன்னை பார்க்கும் பார்வை மாறுவதையும் அவள் அந்த நொடியே உணர்ந்தாள். அன்று முதல் கணவன் வீட்டில் அவளுக்கு அடிமையின் ஸ்தானம். அன்புடன் பேசிய கணவனின் ஒவ்வொரு தொடுதலிலும் அவளால் ஒரு குழந்தையை தர முடியாதவளின் தாழ்வு மனப்பான்மை நிரம்பியிருந்தது. இன்று அவள் அந்தச் சிறையிலிருந்து சட்டப்படி விடுதலையாகி இருக்கிறாள். ஆனால் மலடி என்ற முத்திரை நெற்றியில் பதிந்திருந்தது. நென்பூவத்தூச்சேரியில் உள்ள சொந்த வீட்டின் படிக்கட்டுகளை கடந்தபோது அவளது நெஞ்சு விம்மியது. அது ஒரு அடைக்கலம் அல்ல, இன்னொரு சிறைச்சாலையாக இருந்தது.
அப்பா தாழ்வாரத்தில் சாய்வு நாற்காலியில் அமைதியாக இருந்தார். அம்மாவின் கண்கள் நிறைந்திருந்தன. ஆனால் அந்த பார்வைகளில் மகளின் துயரத்தை விட பயம் இருந்தது. என் உள்ளே அறையில் தங்கை அனிதா புத்தகத்தில் முகம் புதைத்திருந்தாள். அக்காவை கண்டதும் அவள் ஓடிவந்து கட்டிப்பிடித்து அழுதாள். ஆனால் ஆறுதல் வார்த்தைகளுக்கு பதிலாக அம்மாவின் ஒரு பார்வையில் அனிதா அமைதியாக அறைக்குள் பின்வாங்கினாள். அவளது இருப்பு அந்த வீட்டின் பயத்தை அதிகப்படுத்தியது. திருமண வயதை அடைந்த தங்கை, விவாகரத்து ஆன பிரச்சனைக்காரியான மலடியான ஒரு அக்கா வீட்டில் நிற்பது தங்கையின் வாழ்க்கையையும் கெடுக்குமோ என்ற பயம் அந்த வீட்டின் ஒவ்வொரு சுவரிலும் தொங்கி நின்றது.
அன்று இரவு உணவு உண்ணும்போது யாரும் எதுவும் பேசவில்லை. பாத்திரங்களின் சத்தம் மட்டும். அவள் அந்த வீட்டில் ஒரு பேய் போல கண்ணுக்குத் தெரியாதவளாக மாறிவிட்டாள். இரவில் அப்பாவும் அம்மாவும் மெல்லிய குரலில் பேசுவதை அவள் கேட்டாள். இனி என்ன செய்வது? அனிதாவின் வரன் பார்க்கும் நேரம் இது, இவள் இங்கே இப்படி. அமிர்தா கண்களை இறுக்க மூடினாள். சொந்த வீட்டிலும் அவள் ஒரு அதிகப்படியான சுமை. நென்கிராமத்தின் பழமைவாத கட்டுப்பாடு அவளை இறுக்கியது. மக்களின் பார்வைகளில் பரிவு இல்லை, பாவம் என்ற வெறுப்பு இருந்தது. அவள் தலைவிதி என்று மக்கள் கிசுகிசுத்தனர். அவள் காரணம் கேட்காமல் கண்ணீர் சிந்தும் ஒருத்தியாக மாறினாள். என்னென் அதன் மிக கொடுமையான முகம் அவளுக்கு தெரிந்து பக்கத்து வீட்டுக் குழந்தையின் தொட்டில் விழாவில்தான். உறவினர்கள் அனைவரும் சென்ற பிறகு கேட்டுக்கு அப்பால் இருந்து அவள் அந்த குழந்தையின் மெல்லிய அழுகுரலை கேட்டாள். ஒரு குழந்தையின் வாசனைக்காக, ஒரு குழந்தையின் அழுகுரலுக்காக ஏங்கிய மனதுடன் அவள் கேட்டுக்கருகே நகர்ந்தாள். குழந்தையின் தாய்ராதா அவளைக் கண்டாள். ஒரு நொடி அவர்களின் முகம் மாறியது. காலை வரை சிரித்து பேசிய முகமல்ல அது. திருஷ்டி தோஷம் தட்டிடாதே என் குழந்தைக்கு என்று தெளிவாக கேட்காத குரலில் முணுமுணுத்துக் கொண்டு அவர்கள் குழந்தையையும் அள்ளி எடுத்துக்கொண்டு வேகமாக உள்ளே ஓடினார்கள். அமிர்தா சிலையாக நின்றாள். ஒரு குழந்தையை அன்புடன் பார்க்கக்கூட உரிமை இல்லாதவள். அவளது உள்ளத்தில் இருந்த அம்மா என்ற கனவு அந்த நொடி ரத்தம் வடிந்து மரித்தது. அவளது கைகளுக்கு ஒரு குழந்தையை அள்ளியெடுக்க அதிக ஆசை தோன்றியது.
அவள் வீட்டுக்குள்ளேயே ஒடுங்கினாள். பகல் நேரங்களில் கூட வெளியே வர அவள் பயந்தாள். ஆண்களின் ஆபாசமான பார்வைகளும் கமெண்டுகளும் அவளை பின்தொடர்ந்தன. இப்போது அவள் தனியாகத்தானே இருக்கிறாள். கவலையின் கிசுகிசுக்கள் காற்றில் அவளது காதிலும் வந்து சேர்ந்தன. கணவன் இல்லாத பெண் பலருக்கும் ஒரு இரையாக மட்டுமே இருந்தாள். ஒரு இரவு உறக்கம் வராமல் புரண்டு படுத்திருந்த போது ஜன்னலுக்கு அப்பால் ஒரு நிழலாட்டம் அவள் கண்டாள். அவள் உற்று பார்த்தாள். தன்னையே உற்று பார்க்கும் ஒரு ஜோடி கண்கள். அவள் பயந்து அலறினாள். அப்பாவும் அம்மாவும் ஓடி வந்தார்கள். லைட்டை போடும்போது அந்த உருவம் ஓடி மறைந்திருந்தது. உனக்கு தோன்றியிருக்கும், அப்பா சொன்னார். ஆனால் அந்த கண்களில் இருந்த பயம் அமிர்தா கண்டிருந்தாள். ஜன்னல்களை மூடும்போது அப்பாவின் கை நடுங்கியது. இந்த வீட்டில்தான் பாதுகாப்பாக இல்லை என்று அவள் உணர்ந்தாள். இந்த ஒட்டுண்ணி வாழ்க்கை வெறுத்துப் போனது. என்னென் இந்த நரகத்திலிருந்து ஒரு விடுதலை வேண்டும். அந்த சிந்தனைதான் அவளை டவுனில் இருந்த தையல் கிளாஸுக்கு அழைத்து வந்தது. வீட்டில் சும்மா இருந்து ஊர் மக்களின் பார்வையையும் வார்த்தையையும் கேட்பதை விட இது மேலானது.
அது ஒரு விமோசன மார்க்கமாக இருந்தது. தையல் இயந்திரத்தின் சத்தம் அவளது காதுகளுக்கு சங்கீதமாக ஒலித்தது. நூலை கோர்ப்பதிலும் துணியை வெட்டுவதிலும் அவள் தனது துயரங்களை மறந்தாள். என்னென் அங்கே வைத்துதான் அவள் பீனா ஆண்டியை சந்தித்தாள். நாற்பது கடந்த உலகம் கண்ட அந்த பெண்ணின் பேச்சில் வாழ்க்கை இருந்தது. அவர்களது உரத்த சிரிப்பு அந்த அறையில் ஒலித்தது. அவர்கள் எல்லோரையும் சிரித்தும் கேலி பேசியும் நடந்தார்கள். அவர்களது கண்ணில் அமிர்தாவின் சோகம் சட்டென்று தென்பட்டது. என்னடி பெண்ணே, நீ ஏன் இப்படி சோகத்தோட அலைகிறாய்? செத்துப்போன கணவனுக்காகவா? பீனா ஆன்ட்டி ஒரு நாள் அவளிடம் கேட்டார். அவர் சாகவில்லை, அமிர்தா மெதுவாகச் சொன்னாள். பின்ன உயிரோடு இருப்பவனை நினைத்து அழுவது முட்டாள்தனம். அந்த கேள்வியில் அமிர்தா தனது துயரங்கள் அனைத்தையும் சொன்னாள். பீனா ஆண்டி எல்லாவற்றையும் கவனமாக கேட்டார்.
அமிர்தா, நீ ஏன் இந்த நரகத்தை அனுபவிக்கிறாய்? இந்த ஆண்களின் பார்வையையும் பெண்களின் குத்தலையும் கேட்டு சாவதா உன் விதி? பீனா ஆன்ட்டி அவளது கைகளை பிடித்தார். என்னுடன் அபுதாபிக்கு வா. அங்கே கலீஃபா சிட்டியில் ஒரு பெரிய பங்களா இருக்கிறது. ஷேக் இஹ்சானா நல்லவர்கள். அரபிகளாக இருந்தாலும் அன்பானவர்கள். வீட்டு வேலைகளை பார்க்கத்தான் உனக்கொரு வாழ்க்கை கிடைக்கும். இங்கே இருந்தால் இந்த சதுப்பு நிலத்தில் நீ மூழ்கி விடுவாய். எனக்கு அரபி தெரியாதே ஆண்டி, அமிர்தா தயங்கினாள். அன்புக்கு மொழியெல்லாம் தேவையில்லைடி, நீ வருகிறாயா? அந்த வார்த்தைகள் ஒரு வாசல் போல இருந்தது. பாலைவனத்தில் தனித்து விடப்பட்ட ஒருவனுக்கு முன்னால் நீட்டப்பட்ட ஒரு துளி தண்ணீர். அமிர்தா அதை உறுதியாக பிடித்துக் கொண்டாள். நான் வருகிறேன் ஆன்டி. என் வீட்டுக்காரர்களுக்கு இரட்டிப்பு சம்மதம். மகள் ஒரு பாரமாக மாறிக்கொண்டிருந்தாளே. அவளது விசாடிக்கெட்டை சரிசெய்ய அப்பா ஓடினார். ஆறுதலுடன் அவர்கள் அளித்த சம்மதம் அவளது நெஞ்சில் ஒரு பாரத்தை மேலும் ஏற்றியது. என் என்தாயின் பாசம். என் பயணம் கிளம்பும் நாளில் தங்கையை கட்டிப்பிடித்து அவள் நிறைய அழுதாள். அக்கா, நீ போனாலும் என்னை மறக்காதே. அனிதாவின் குரல் தழுதழுத்தது. அப்பாவின் முகத்தில் துயரத்தை விட ஆறுதல் இருந்தது. நீ காரணமாக என் கல்யாணம் நின்றுவிடக்கூடாது என்று சொல்லாமல் சொல்லும் அந்த பார்வையை தாங்க முடியாமல் அவள் முகத்தை திருப்பினாள்.
முதன் முதலாக விமானத்தில் ஏறும்போது அவளுக்கு ஆச்சரியம் தோன்றவில்லை. கீழே இருளில் மறையும் பூவத்தூச்சேரி கிராமம் அவளது பழைய வாழ்க்கை போல அவளுக்கு அந்நியமாக இருந்தது. அபுதாபி விமான நிலையத்தில் அத்தர் மற்றும் ஊதின் கலந்த வாசனை புதியதொரு உலகின் தொடக்கமாக இருந்தது. கலீஃபா சிட்டியில் உள்ள ஆடம்பர பங்களாவின் மார்பிள் பதித்த தரைக்கண்ணை பறித்தது. வெள்ளை உடை அணிந்த ஷேக் இஹ்சானாவையும் ஹம்தான் அல் குவைஷியையும் கண்டபோது அவள் பயத்துடன் நின்றாள். ஷேக் இஹ்சானாவின் விலை உயர்ந்த அத்தரின் வாசனையையும் நாகரீகமான புன்னகையையுமானால் உணர்ச்சியற்ற கண்களையும் அமிர்தா கவனித்தாள். பீனா ஆண்டியின் இருப்பு மட்டுமே ஒரே ஆறுதலாக இருந்தது. அவர்கள் அவளை ஆசுவாசப்படுத்தினார்கள். பயப்படாதே, இது ஒரு புதிய தொடக்கம். அமிர்தா அந்த குளிர்ந்த மார்பிள் தரையில் தனது புதிய வாழ்க்கைக்காக காத்திருந்தாள். என் பங்களாவின் ஆடம்பரம் நிறைந்த நிசப்தத்தை மீறி ஒருநாள் ஒரு குழந்தையின் அழுகுரல் எழுந்தது. ஷேக் இஹ்சானா பிரசவித்தாள். அந்தச் செய்தியை கேட்டபோது காரணம் தெரியாமல் அமிர்தாவின் கண்கள் நிறைந்தன. நென்னாட்களுக்குப் பிறகு குழந்தையுடன் ஷேக் பங்களாவுக்கு திரும்பினார்.
அது ஒரு கொண்டாட்டமாக இருந்தது. உறவினர்களும் நண்பர்களும் விலை உயர்ந்த பரிசுகளுடன் வந்து போயினர். ஷேக் களைத்திருந்தார். அறையில் குழந்தையின் அழுகுரல் எழுந்தபோது அவர்கள் அருகில் நின்ற அமிர்தாவை பார்த்தார். அமிர்தா குழந்தையை எடு. அவள் நடுங்கிப் போனாள். வருடங்களுக்குப் பிறகு ஒரு குழந்தையை கைகளில் எடுக்கிறாள். மலடி என்று முத்திரைகுத்தப்பட்டவளின் கைகளில் ஒரு உயிரின் துடிப்பு. அவள் பயத்துடன் கையை நீட்டினாள். அந்த குழந்தை உடல் அவளது கைகளில் வைக்கப்பட்ட போது உலகின் மிகவும் விலைமதிப்பற்ற பொக்கிஷம் கிடைத்தது போல அவளுக்கு தோன்றியது. அந்த குழந்தை கைவிரல்கள் அவளது விரலை பிடித்துக் கொண்டபோது அவளது காய்ந்து போன இதயத்தில் எங்கோ ஒரு நீரூற்று வெடித்தது. அவள் அந்த குழந்தையின் முகத்தை பார்த்தாள். குழந்தையின் துணிகளை சுத்தம் செய்யும்போது அவளுக்கு வெறுப்பு தோன்றவில்லை, பாசம் நிரம்பியது.
ஹுதா பேரிடும் விழா கோலாகலமாக நடந்தது. அரபு உலகின் முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் அன்று பங்களாவில் இருந்தனர். இசையும் உணவும் அத்தரின் மணமும் நிறைந்த இரவு. அமிர்தா தனது யூனிஃபார்மில் நிறைய வேலைக்காரர்களுக்கு நடுவில் ஒதுங்கி நின்று அந்த கொண்டாட்டத்தை பார்த்தாள். என் அதன் பிறகு ஷேக்கின் அவசரமான சமூக வாழ்க்கை மீண்டும் தொடங்கியது. தொண்டு நிறுவன கூட்டங்கள், தொழில் விருந்துகள். குழந்தையின் பொறுப்பு முழுவதும் அமிர்தாவுக்கு ஆனது. நீ குழந்தையை மட்டும் பார்த்தால் போதும் அமிர்தா, வேறு எந்த வேலையும் செய்ய வேண்டாம். ஷேக்கின் வார்த்தைகள் ஒருவிதத்தில் ஆசீர்வாதமாக இருந்தது. ஹுதாவின் உலகம் அமிர்தாவின் கைகளுக்குள் சுருங்கியது. என் பவுடர் பால் ஹுதாவுக்கு பிடிக்கவில்லை. குழந்தை விடாமல் அழுது கொண்டிருந்தது. ஒவ்வொரு முறையும் பால் கொடுக்கும்போது அவள் வாந்தி எடுத்தாள். குழந்தையின் அழுகுரல் கேட்டு அமிர்தாவின் நெஞ்சு துடித்தது. ஷேகா, குழந்தைக்குச் சரியில்லை போலிருக்கிறது. மருத்துவரிடம் காட்ட வேண்டும். எனக்கு மீட்டிங் இருக்கிறது. நீ பீனாவுடன் சென்று மருத்துவரிடம் காட்டு. கார் டிரைவர் வசம் உள்ளது. என் அமிர்தாதான் குழந்தையுடன் மருத்துவமனைக்கு ஓடினாள். மருத்துவரை பார்ப்பதற்கும் மருந்து வாங்குவதற்கும் விழித்திருந்து அதை கொடுப்பதற்கும் அவள் மட்டுமே இருந்தாள். பிரசவ வலி அறியாவிட்டாலும் அமிர்தா வளர்ப்பு வலியை அனுபவித்தாள். குழந்தையின் அழுகுரல் பசியால்தானா அல்லது வலியால்தானா என்று அவள் அடையாளம் காண கற்றுக்கொண்டாள்.
இரவுகளில் ஹுதா தூங்க மாட்டாள். ஏதோ அசௌகரியம் போல அவள் விடாமல் அழுவாள். ஷேக்கும் ஹம்தானும் பக்கத்து அறையில் சுகமாக உறங்கும்போது அமிர்தா குழந்தையுடன் அந்த பெரிய பங்களாவின் நீண்ட தாழ்வாரங்களில் நடந்தாள். ஜன்னல் வழியாக மார்பிள் தரையில் விழும் நிலவொளியில் அவள் குழந்தையின் முகத்தை பார்த்தாள். அவளுக்கு தெரிந்த தாலாட்டு பாடல்களை அவள் மெதுவாக பாடினாள். மலையாளம் புரியவில்லை என்றாலும் அந்த குழந்தை அவளது குரலின் பாதுகாப்பில் மெல்ல மயங்கும். அந்த பங்களாவில் அவளும் குழந்தையும் மட்டுமே ஒரு புதிய உலகை படைத்தார்கள். நென்மாமா, என் அம்மா நீதான். ஒரு இரவு குழந்தையின் அழுகையை நிறுத்த எந்த வழியும் காணாமல் அமிர்தா சோர்ந்து போயிருந்தாள். பால் கொடுத்தும் நடந்தும் குழந்தை நிறுத்தவில்லை. மருத்துவர்களால் எந்த பிரச்சனையையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தாயாக வேண்டும் என்ற அடக்க முடியாத ஆசையால் ஒரு நிமிடம் ஏற்பட்ட தூண்டுதலில் அவள் தனது வெறுமையான மார்பகங்களை குழந்தையின் வாயில் வைத்தாள். பால் இல்லாத அந்த மார்பிலிருந்து அந்த குழந்தை உதடுகள் ஏதோ உறிஞ்சி குடித்தன. அந்த நொடி அமிர்தா அனுபவித்த பேரின்பத்துக்கு உலகில் எந்த வார்த்தையாலும் அர்த்தம் தர முடியாது.
அவளது உடல் முழுவதும் ஒரு பாசம் பரவுவதை அவள் உணர்ந்தாள். குழந்தை அமைதியாக அவளது நெஞ்சில் ஒட்டிக்கொண்டு தூங்கியது. அது தவறா சரியா என்று அவள் சிந்திக்கவில்லை. தனது குழந்தையை அமைதிப்படுத்த ஓர் தாயால் மட்டுமே முடிந்த ஏதோ ஒன்று தன்னில் இருப்பதாக அவள் உணர்ந்தாள். நன்ஹுதாவின் உலகம் அமிர்தா மட்டுமே ஆனார். அவள் முதன் முதலாக சிரித்தது அமிர்தாவின் முகத்தை பார்த்துதான். குப்புற விழுந்ததும் தவழ்ந்ததும் அமிர்தாவின் கைகளில் இருந்துதான். ஒவ்வொரு சிறிய அடியெடுத்து வைப்பிலும் அமிர்தா உலகை வென்ற சந்தோஷத்தை அனுபவித்தாள். அவள் கேலி முகங்களை உருவாக்கி சத்தங்களை எழுப்பி குழந்தையை சிரிக்க வைத்தாள். அந்த அறையில் அவர்கள் இருவர் மட்டுமே சந்தோஷத்தின் ஒரு தீவை படைத்தார்கள்.
ஒரு நாள் ஹுதா விளையாட்டுப் பொருட்களுக்கு மத்தியில் படுத்துக்கொண்டு அமிர்தாவின் முகத்தை தட்டி அழைத்தாள். மா மா. அமிர்தா திடுக்கிட்டாள். அவள் காதுகளை நம்பாமல் நின்றாள். ஹுதா மீண்டும் சிரித்துக்கொண்டு அழைத்தாள், மாமா. அவள் விம்மி அழுதாள். ஓடிச் சென்று குழந்தையை அள்ளி எடுத்து முத்தமிட்டாள். பக்கத்து அறையில் ஷேக் அதைக் கேட்டார். அவர்கள் அறைக்கு வந்தார்கள். என்ன அமிர்தா இது? அவள் என்னை மாமா என்று அழைத்தாள். அமிர்தா சந்தோஷத்துடன் சொன்னாள். ஷேக்கின் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தாலும் அதில் சிறிது சங்கடம் இருந்தது. வேலைக்காரர்களை குழந்தைகள் பலதும் அழைக்கும் அவர்கள் அலட்சியத்துடன் நினைவுறுத்தினார். ஆனால் அமிர்தாவுக்கு தெரியும் அது வெறும் அழைப்பு அல்ல என்று. என் தங்கையின் திருமணம் அமிர்தாவின் பணம் கொண்டு சிறப்பாக நடந்தது. அவள் ஊருக்குப் போகவில்லை. ஹுதாவை விட்டு பிரிய அவளால் முடியவில்லை. அவள் அனுப்பிய பணம் கொண்டு அவர்கள் சந்தோஷமா கல்யாணம் செய்தார்கள். நீ இல்லாமல் ஒரு ரசமும் இல்லை என்று அனிதா போனில் அழுதபோது அமிர்தா ஹுதாவின் முகத்தை பார்த்தாள். நென்ஹுதாவின் முதலாம் பிறந்த நாளுக்கு அவள் மிச்சம் பிடித்த பணம் கொண்டு ஒரு சிறிய தங்க வளையலை வாங்கினாள். பிறந்தநாள் விருந்தில் ஷேக் கொடுத்த விலை உயர்ந்த வைரப்பரிசுகளுக்கு இடையிலும் அமிர்தா போட்டுவிட்ட அந்த குட்டி வளையலை ஹுதா உறுதியாக பிடித்துக் கொண்டாள். அதை அகற்ற யாரையும் அவள் அனுமதிக்கவில்லை. என நிராகரிப்பும் மறுபிறப்பும் இரண்டு வருடங்களுக்குப் பிறகு அமிர்தா ஒரு மாத விடுமுறையில் ஊருக்குச் சென்றாள். விமான நிலையத்தில் ஹுதாவை பிரியும்போது அவள் நிறைய அழுதாள். குழந்தை மாமா போகாதே என்று அழுதபோது அவளது நெஞ்சு உடைந்து போனது.
பூவத்தூச்சேரியில் அவளுக்கு இப்போது கல்ஃப் பெண் என்ற மரியாதை இருக்கிறது. மக்களின் பார்வை மாறியது. முன்னாள் கணவனின் உறவினர்கள் கூட அவளைக் கண்டு சிரிக்க முயன்றார்கள். ஆனால் அந்த வீடும் நாடும் அவளுக்கு அந்நியமாக தோன்றியது. அவளது மனம் முழுவதும் அபுதாபியில் உள்ள அந்த குழந்தை முகத்தை சுற்றியே இருந்தது. அனிதாவின் வாழ்க்கை சந்தோஷமாக இருப்பதாக அவள் உறுதிப்படுத்தினாள். ஒரு மாதம் முழுமையாக இருக்க அவள் நிற்கவில்லை. இருபத்தைந்தாவது நாளில் அவள் திரும்பி பறந்தாள். ஏன் இவ்வளவு சீக்கிரம் என்று அம்மா கேட்டபோது, அங்கே குழந்தைக்கு என்னை வேண்டும் என்று மட்டுமே அவள் சொன்னாள். நென்பங்களாவில் திரும்பி வந்த அவளுக்காக காத்திருந்தது புதியதொரு செய்தி. ஷேக் மீண்டும் கர்ப்பமாக இருக்கிறார். அமிர்தாவின் உள்ளத்தில் ஒரு பயம் முளைத்தது. புதிய குழந்தை வரும்போது ஹுதாவை தன்னிடமிருந்து விலக்கிவிடுவார்களா? அவளது பயம் சரியாக இருந்தது. புதிய குழந்தை வந்தபோது ஷேக்கின் கவனம் முழுவதும் அந்த குழந்தையிடம் ஆனது. ஹுதாவுக்கு இப்போது இரண்டு வயதாகிவிட்டதல்லவா? அவளை சொந்த அறைக்கு மாற்றலாம்.
அமிர்தா புதிய குழந்தையை பார்க்கலாம். அமிர்தாவின் உலகம் தகர்ந்து போனது. ஹுதாவை புதிய அறைக்கு மாற்றினார்கள். அந்த அறைக்குள் அமிர்தாவுக்கு பிரவேசமில்லை. அன்று இரவு ஹுதா தூங்காமல் அழுதாள். மாமா, மாமா என்ற அந்த கூவலை அந்த அடைத்த கதவுக்கு அப்பால் அமிர்தா கேட்டாள். அறை பூட்டப்பட்டிருந்தது. அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அந்த இரவு முழுவதும் ஹுதாவின் அறையின் கதவுக்கு வெளியே அந்த குளிர்ந்த மார்பிள் தரையில் அவள் காவல் இருந்தாள்.
ஹுதாவின் விடாத அழுகையும் அமிர்தாவின் அமைதியான எதிர்ப்பும் ஷேக்குக்கு புரிந்தது. புதிய குழந்தைக்கு காய்ச்சல் வந்தபோது அமிர்தாவின் கவனம் முழுவதும் வெளியே அழும் ஹுதாவில்தான் இருக்கிறது என்று அவர்கள் உணர்ந்தார்கள். புதிய குழந்தையை பார்க்க அவர்கள் மற்றொரு வேலைக்காரியை நியமித்தார்கள். ஹுதாவை நீயே பார்த்துக்கொள் அமிர்தா, அவளுக்கு உன்னைத்தான் வேண்டும். அமிர்தாவின் வாழ்க்கை திரும்ப கிடைத்தது. ஹுதா சர்வதேச பள்ளிக்கு போகத் தொடங்கினாள். யூனிஃபார்ம் இஸ்திரி போடுவதும் லஞ்ச் பாக்ஸ் தயார் செய்வதும் வீட்டுப் பாடம் சேவிப்பதும் மாமாதான். ஷேக்கின் மற்ற பிள்ளைகளுக்கு வேறு வேலைக்காரர்கள் இருந்தனரானால் ஹுதாவின் உலகம் மாமா மட்டுமேயாக இருந்தது. நென் ஹுதா பூப்பெய்திய நாளில் அவள் பயந்து அழுதாள். அடிவயிற்றின் வலியும் கோபமும். பள்ளியிலிருந்து அழைத்தபோது ஓடிச் சென்றது அமிர்தாதான். அன்றும் ஷேக் ஒரு தொண்டு நிறுவன நிகழ்ச்சியின் அவசரத்தில் இருந்தார். அவளுக்கு வேண்டியதை வாங்கித் தர டிரைவரிடம் சொல்லிவிடு என்றிருந்தது பதில். அமிர்தா ஒரு தாயின் நிலையிலிருந்து ஹுதாவை பார்த்து கொண்டாள். குளிப்பாட்டி உடையை மாற்றி விஷயங்களை புரிய வைத்தாள். சுடுநீர் வைத்துக் கொடுத்தாள். அந்த நாட்களில் அவர்கள் மேலும் நெருக்கமானார்கள். ஹுதா தனது அனைத்து ரகசியங்களையும் நண்பர்களைப் பற்றியும் விருப்பங்களைப் பற்றியும் பகிர்ந்து கொண்டது அமிர்தாவுடன்தான். என் தாயின் கிரீடமென் சிக்கல் வந்தது பள்ளியில் வைத்துதான். ஹுதாவுக்கு பதினான்கு வயது. பெற்றோர் ஆசிரியர் கூட்டத்திற்கு அமிர்தாதான் சென்றாள். விலை உயர்ந்த அபாயா அணிந்த அரபு பெண்களுக்கு மத்தியில் தனது யூனிஃபார்மில் அவள் நின்றாள். ஆசிரியரிடம் ஹுதாவின் படிப்பைப் பற்றி பெருமையுடன் பேசினாள். திரும்பி வரும்போது ஒரு சக மாணவி கேலி செய்தாள். ஹுதா உன் அம்மா ஏன் வேலைக்காரர்களின் யூனிஃபார்ம் அணிந்திருக்கிறார்? ஓ, அவள் உன் உம்மா இல்லை, உன் வீட்டில் உள்ள வேலைக்காரிதான். அந்த வார்த்தைகள் ஹுதாவின் நெஞ்சில்தான் தைத்தன.
அவள் அழுது கொண்டு வீட்டுக்கு வந்து அமிர்தாவிடம் கோபப்பட்டாள். தனது அறையிலிருந்த பொருட்களை வீசி எறிந்தாள். Why aren't you my real mom மாமா? Why? ஏன் எல்லாரும் என்னை கேலி செய்கிறார்கள்? எனக்கு என் உண்மையான உம்மா வேண்டாம், எனக்கு மாமாவைத்தான் போதும். அந்த கேள்விக்கு முன்னால் அமிர்தாவின் இதயம் உடைந்து போனது. ஏனெனன்று அந்த பதினான்கு வயது சிறுமிக்கு முன்னால் அமர்ந்து அமிர்தா தனது கடந்த காலத்தை முழுவதும் சொன்னாள். பூவத்தூச்சேரியில் இருந்த நீதிமன்ற தாழ்வாரமும் மலடி என்ற கூவலும் விவாகரத்தும் அபுதாபிக்கு ஓடி வந்ததும் எல்லாம். ஹுதா எல்லாவற்றையும் கேட்டிருந்தாள். அழுது கொண்டே அவள் அமிர்தாவை கட்டிப்பிடித்தாள். You are my mom மாமா, you are. எனக்கு வேறு உம்மா வேண்டாம். அன்று முதல் அமிர்தாவுடனான அவளது அன்பு மரியாதைக்கு வழிவிட்டது. அவள் ஷேக்குடன் மனதளவில் முழுமையாக விலகிவிட்டாள். என் ஹுதா படிப்பில் சிறந்து விளங்கினாள். டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் அனுமதி கிடைத்தது. பங்களாவில் மீண்டும் கொண்டாட்டம். ஆனால் அமிர்தாவின் நெஞ்சில் இடி தாக்கியது.
பதினெட்டு வருடம் பொன்போல பார்த்த மகள் தூரத்துக்குப் போகிறாள். தனது கூட்டை விட்டு பறவை பறந்து போகிறது. மாமாவும் என் கூட வா, ஹுதா சொன்னாள். அது எப்படி சரியாகும் என் செல்லமே? அமிர்தா சிரித்துக்கொண்டே அவளது கண்ணீரை துடைத்தாள். நென்கனடாவின் குளிருக்காக ஸ்வெட்டர்களையும் ஜாக்கெட்டுகளையும் பெட்டியில் வைக்கும்போது அதன் அடியில் முதலாம் பிறந்தநாளுக்கு போட்டுக் கொடுத்த அந்த தங்க வளையலையும் அமிர்தா வைத்தாள். அது அவளுக்கு இப்போது பொருந்தாது என்று அமிர்தாவுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு நினைவு. ஒவ்வொரு உடையையும் மடித்து வைக்கும்போது ஒவ்வொரு நினைவுகளும் அவளது கண்ணை கலங்க வைத்தது. இதை மறக்காதே. அவள் மடித்து வைத்த ஒரு ஷாலுக்குள் ஒரு சிறிய ஏலசை வைத்தாள். என் மகளுக்கு ஒரு தீங்கும் வரக்கூடாது.
வீடு திரும்புதலும் பெண்ணின் அம்மாவும் என் அபுதாபி விமான நிலையத்தில் பிரிவு உபசரிப்பு. பதினெட்டு வருடம் கூட இருந்த மகளின் பிரிவு. மாமா, நான் சீக்கிரம் வருவேன். மாமா இங்கேயே இருக்க வேண்டும் எனக்காக. ஹுதாவின் வார்த்தைகள் ஒரு நம்பிக்கையாக இருந்தது. ஷேக்கும் ஹம்தானும் ஹுதாவை கட்டிப்பிடித்தார்கள். ஆனால் ஹுதா கடைசியில் ஓடி வந்து கட்டிப்பிடித்தது அமிர்தாவைத்தான். போய் வாயன் செல்லமே, அமிர்தாவின் குரல் தழுதழுத்தது. கண்ணாடி கதவுக்கு அப்பால் மகள் மறையும் வரை அவள் அங்கேயே நின்றாள். நென்ஹுதா சென்ற பிறகு அந்த பங்களா ஒரு மயானம் போல அமிர்தாவுக்கு தோன்றியது. ஹுதாவின் காலியான அறையில் படுத்து அவள் நாட்கணக்கில் அழுதாள். அந்த அறையில் இருந்த ஒவ்வொரு பொருளுக்கும் ஹுதாவின் வாசனையாக இருந்தது. அந்த வீட்டில் அவளை பிடித்து நிறுத்த இனி எதுவும் இருக்கவில்லை. ஷேக்கின் மற்ற பிள்ளைகள் வளர்ந்தவர்கள், அவர்களுக்கு அவர்களது உலகமும். முடிவில் அவள் ஷேக்கிடமும் ஹம்தானிடமும் தனது முடிவை தெரிவித்தாள். நான் ஊருக்கு போக வேண்டும். ஷேக் தடுக்கவில்லை. ஹுதா போனவுடன் அமிர்தாவின் ஆத்மாவும் போய்விட்டது என்று அவர்களுக்கு தெரியும். என்னன் விசா ரத்து செய்யப்பட்டது. ஷேக்கும் ஹம் தானும் நன்றியுடன் ஒரு பெரிய தொகையை அவளுக்கு கொடுத்தார்கள். நீ எங்களுக்கு செய்த உபகாரம். ஹுதாவை நீ சொந்த மகள் போலத்தான் பார்த்தாய். ஷேக்கின் வார்த்தைகள் துண்டிக்கப்பட்டன. ஹுதா என் மகளாகவும் இருந்தாள், அமிர்தா மெதுவாகச் சொன்னாள். பதினெட்டு வருட வெளிநாட்டு வாழ்க்கையை முடித்து அமிர்தா பூவத்தூச்சேரிக்கு திரும்பினாள்.
பூவத்தூச்சேரியில் அமிர்தா புதியதொரு வீடு கட்டினாள். அவளது வாழ்க்கை இப்போது ஹுதாவின் வீடியோ கால்களை சுற்றியே நகர்கிறது. கனடாவில் உள்ள பனிப்பொழிவும் பல்கலைக்கழகச் செய்திகளும் தேர்வு டென்ஷனும் பட்டமளிப்பு விழாவும் எல்லாம் அவள் தெரிந்து கொண்டிருந்தாள். பழைய வாழ்க்கையில் இருந்தவர்கள் முன்னாள் கணவன் உறவினர்கள். அவர்களெல்லாம் அவளை இப்போது மரியாதையுடன் பார்க்கிறார்கள். கல்ஃப் பெண் என்பதையும் தாண்டி சொந்தமாக வீடு உள்ள பணமுள்ள பெண். ஆனால் அமிர்தா வேறெங்கோ ஒரு உலகத்தில் இருந்தாள். அவளது மனம் மகளைச் சுற்றியே இருந்தது. அவள் தனது வீட்டுக்கு ஹுதா என்று பெயரிட விரும்பினாளானால் அது வேண்டாம் என்று விட்டாள். நன்மாமா, எனக்கு என் பேரக்குழந்தைகளை பார்க்க நீ வேண்டும். நான்கு வருடங்களுக்குப் பிறகு அந்த ஃபோன் கால் வந்தது.
ஹுதாவின் சந்தோஷம் நிறைந்த குரல், மாமா, நான் பட்டமளிப்பு முடித்துவிட்டேன். என் நிக்காஹ் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. மாமா வரவேண்டும். மாமா வராமல் என் நிக்காஹ் நடக்காது. திரும்பி ஒரு பயணமில்லை என்று நினைத்த அபுதாபியின் மண்ணுக்கு அவள் மீண்டும் விமானம் ஏறினாள். நென் விமான நிலையத்தில் அவளை காத்திருந்தது ஹுதாதான். வளர்ந்து பெரிய அழகிய மகள். மாமா! அம்மாவும் மகளும் கட்டிப்பிடித்து அழுதார்கள். என் பங்களாவில் அவளை வரவேற்றது ஒரு வேலைக்காரியாகவோ விருந்தினராகவோ அல்ல, பெண்ணின் அம்மா என்ற ஸ்தானத்துடன்தான். ஷேக்கின் நடத்தையில் பெரிய மாற்றம் வந்திருந்தது. அவர்கள் அமிர்தாவுடன் அமர்ந்திருந்தார்கள். நன்றியையும் அன்பையும் வெளிப்படுத்தினார்கள். என் கல்யாண பெண்ணின் தங்கத்தையும் விலை உயர்ந்த உடைகளையும் ஹுதா முதலில் காண்பித்தது அமிர்தாவுக்குத்தான். மாமா, இதை தொட்டுத்தர வேண்டும். அவளுக்காக வாங்கிய பட்டுப்புடவைகளைக் கண்டு அமிர்தாவின் கண் நிறைந்தது. நிக்கா ஆடம்பரமாக நடந்தது. அமிர்தா ஷேக்கின் அருகே ஒரு தாயின் நிலையில் நின்றாள்.
திரும்பிப் போகத் தயாராகும் அமிர்தாவின் அருகில் ஹுதாவும் கணவனும் வந்தார்கள். அவளது பைகளைக் கண்டு ஹுதா கேட்டாள், மாமா, எங்கே போகிறாய்? அமிர்தாவுக்கு புரியவில்லை. நன் ஹுதா சிரித்துக்கொண்டே அமிர்தாவின் கைகளை எடுத்து தனது வயிற்றில் வைத்தாள். மாமாவை அழைத்துப் போகத்தான் நான் வந்தேன். அமிர்தா சந்தேகத்துடன் பார்த்தாள். என் உம்மாவாக? எனக்கு பிறக்கும் குழந்தைகளைப் பார்க்க என் மாமா அல்லாமல் வேறு யார் இருக்கிறார்கள்? என் பிள்ளைகளுக்கு என் மாமா வேண்டும். நன் அமிர்தா ஹுதாவை பார்த்தாள். பிறகு அவளது வயிற்றை பார்த்தாள். அவளது கண்ணீரில் பதினெட்டு வருட காத்திருப்பும் அன்பும் தியாகமும் கரைந்து போயிருந்தது. பூவத்தூச்சேரியில் உள்ள நீதிமன்ற தாழ்வாரத்தில் சமூகம் கொடுத்தளித்த மலடி என்ற பெயர் அபுதாபியின் மணல்வெளியில் அழிந்து போனது. பிறப்பு தாய் இல்லையென்றாலும் அவள் ஆஸ்ட்ரிஸ்க் ஆஸ்ட்ரிஸ்க் செயலால் உம்மா ஆஸ்ட்ரிஸ்க் ஆஸ்ட்ரிஸ்க் வாகவும் இனி இன்டு ஆஸ்ட்ரிஸ்க் பெரியும்மா ஆஸ்ட்ரிஸ்க் ஆஸ்ட்ரிஸ்க் வாகவும் ஆகப் போகிறாள். என் அவளது வாழ்.